நான் இன்றைக்கி மோர் குழம்பு செய்ய போகிறேன். மோர் குழம்பு வந்து என்னென்னா, நீங்கள் சம்மர் டைமில் வந்து அடிக்கடி நீங்கள் வந்து இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. இப்போ எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். மோர் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, நீர்பூசணி, இது வந்து ஒரு 100 கிராம்ஸ் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கீத்து மாதிரி சொல்லுவாங்க, அது கொடுப்பாங்க. ஒரு 5 ருபீஸ் அந்த மாதிரி வரும், அது வாங்கிக்கோங்க. அப்புறம் மோர் வந்து தயிரை வந்து நான் வந்து ஒரு கப் 2 கப் தயிரை வந்து நான் வந்து மோர் பண்ணி வச்சுருக்கேன். 2 கப் தயிர். இது வந்து என்னென்னா அரைக்கிறதுக்கு வந்து என்ன 3 பச்சை மிளகாய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் தேங்காய் சேர்த்திக்கலாம். தனியா வந்து 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை வந்து நம்ம ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சு அரைச்சிக்கணும். அரைச்சி இந்த மோரில் ஆட் பண்ணணும். இப்படி இது மாதிரி நம்ம வந்து ஒரு 20 மினிட்ஸ் முன்னாடியே நம்ம ஊற வச்சுக்கணும். இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவு நம்ம எவ்வளோ தேவையோ அதை நம்ம போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு மட்டும் இருந்தால் போதும், இது கடலைப்பருப்பு போட வேண்டியதில்லை. கடுகு, ஆயில் தேவையான அளவு, கருவேப்பிலை கொஞ்சம். நம்ம இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம் மோர் குழம்பு. இப்போ வந்து மண் சட்டி காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் ஊற்றுறோம். ஆயில் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்துக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடணும். கடுகு, கருவேப்பிலையும் தேவைன்னா பெருங்காயம் கூட லைட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போடலாம், அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நீர்பூசணி. மோர் குழம்புக்கு வந்து நீர்பூசணியும் நம்ம வந்து வெண்டைக்காய், இந்த ரெண்டுமே நம்ம ஆட் பண்ணலாம். இந்த ரெண்டுமே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் மோர் குழம்புக்கு. இது வந்து நீர் சத்து வந்து நிறையா இருக்குது இந்த காயில். இந்த காய் வந்து நம்ம அடிக்கடி சாம்பார் அதில் சேர்த்துட்டோன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது நல்லா வேகணும். ஒரு 5 to 10 minutes வந்து சிம்மில் விட்டு வேக வைக்கணும். தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, ஏன்னா இதில் ஆல்ரெடி தண்ணி அதுலேயே இருக்கிறதுனால நமக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த காயிலேயே நம்ம வந்து என்னென்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் பச்சை வாசம் அடிக்கும். ஸோ அதனால் இந்த காயிலே ஆட் பண்ணிட்டோன்னா நம்ம அதுக்கப்புறம் தெரியாது, அந்த வாசம் வந்து மஞ்சத்தூள் வாசம் அடிக்காது. இது கொஞ்சம் நல்லா வேகணும், காய் வந்து வேகணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம மோர் பண்ணி வச்சுருக்கோம். நான் அரைக்கிறது வந்து தேங்காய், கடலப்பருப்பு, பச்சரிசி, சீரகம், பச்சை மிளகாய், தனியா, இந்த 6 பொருளையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சி இந்த ஃபார்மில் இருக்கும். இதை வந்து நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிக்கணும்.
தனியா வந்து நல்லா உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் தனியாக சேர்த்துறோம். ஒரு சிலர் தனியாக சேர்த்த மாட்டாங்க, பட் தனியாக சேர்த்தி பாருங்கள், இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நீர் பூசணிக்காய் வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் இதையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெந்ததுக்கப்புறம் நம்ம மண் சட்டியில் நம்ம ஊற்றிக்கலாம். காய் வந்து நல்லா வெந்துருச்சு. காய் வந்து நல்லா பார்த்தோன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும் பார்த்தா. காய் வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம என்னென்னா சால்ட்டு லைட்டாக நம்ம ஆட் பண்ணிவிட்டு இப்போ சால்ட்டு போட்டுடலாம். இதில் வந்து என்னென்னா தண்ணி நம்ம ஊற்ற வேண்டியதில்லை. தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக அந்த காயிலேயே வந்து தண்ணி நிறையா இருக்கும். ஸோ அதனால் நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணல. இப்போ மோர் வந்து நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம அதில் ஊற்றிடலாம். இந்த மோர் வந்து ரொம்ப நேரம் புளிச்ச மோராக இருக்கணும். ஸோ இது ஒரு 2 கொதி 3 கொதி வந்துச்சுன்னா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ வந்து சால்ட் வந்து கொஞ்சம் பத்தாது, ஏன்னா நம்ம காய் கலவை தான் போட்டிருக்கோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் சால்ட் போட்டுட்டு ஒரு 2 கொதி வந்த 3 கொதி நான் ரொம்பவெல்லாம் விடக்கூடாது, ரொம்ப நேரம் டைம் விடக்கூடாது. இல்லைன்னா அந்த புளிப்பு மோர் வந்து அந்த வாசம் வந்து இருக்காது. ஸோ அதனால் இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது 2-3 கொதி வந்தால் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இப்போ சம்மர் டைம் வரப்போகுது. இந்த மாதிரி மோர் குழம்பு, சவுச்சவ் கூட்டு, இதெல்லாமே நீர் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அரசாணிக்காய் அதெல்லாமே நம்ம எடுத்துக்கலாம் இந்த டைமில். ஏன்னா இது வந்து என்னென்னா சம்மர் டைமில் நம்மளுக்கு எவ்வளோ வந்து இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருட்கள் நம்ம ஆட் பண்ணுறோமோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. மோர் குழம்பெல்லாம் வந்து வாரத்துக்கு 2 நாள் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுங்க. இதில் வந்து என்னென்னா நீர் பூசணிக்காய் இருக்கிறதுனால நம்ம எவ்வளோ உடம்புக்கு வந்து நம்ம குண்டாக இருக்கிறவங்க கூட இந்த நீர் பூசணிக்காய் எடுத்துக்கலாம். உடம்பு வந்து நல்லா இளைக்கும் இந்த நீர்பூசணினால. இப்போ நல்லா நுரை வந்து நல்லா கொதித்து ஒரு 3 டைம் 4 டைம் கொதிச்சோன்னையும் ஆஃப் பண்ணிடலாம். இது நீர் பூசணிக்காய் சேர்த்தலாம், வெண்டைக்காயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்ன, பருப்பு வடை அதாவது கடலைப்பருப்பு நல்லா ஊற வச்சு அதை மட்டும் நம்ம வடை மாதிரி சுட்டு நம்ம இதில் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, அந்த புளிப்புத்தன்மை போயிடும். ஸோ அதனால் இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மோர் குழம்பு ரெடி. நான் எப்படி மோர் குழம்பு செஞ்சேங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.